இந்திய அரசியலமைப்பு சட்டம் 356வது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு அரசு மக்களுக்கு பாதுகாப்பான அரசாக இருக்க வேண்டும். மக்களுடைய உயிர் சம்பந்தமாக பாதுகாப்பு அந்த அரசு கொடுக்க வேண்டும். அப்படி வழங்க முடியாவிட்டால் அந்த அரசை தனி மனித உரிமையை காப்பாற்ற தகுதியற்ற எந்த அரசாக இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 356வது பிரிவை பயன்படுத்தி அந்த அரசை டிஸ்மிஸ் செய்யக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்குது. தமிழகத்தில் ஆட்சி நடத்தும் விடியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் தகாத செயல்களையும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, கள்ள விஷ மதுபானம் விற்பனை, அதன் மூலம் 58 நபர்களுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்தது. அது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வைக்க வலியுறுத்தி அண்ணன் அவர்களுடைய ஆணையின் பேரில் புதுச்சேரி மாநில கழகத்தின் சார்பில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எந்த ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாக இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு அரசாக இருக்க வேண்டும். தமிழகத்தில் ஆட்சி நடத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி என்பது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, கொலை கொள்ளை, கள்ள விஷசாராய விற்பனை, திருட்டு, வழிபறி போன்ற அன்றாட செயல்கள் நடைபெறும் அன்றாட செயல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இல்லை. இன்றைய தினம் கடந்த 4 தினங்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியில் இதே போன்று விஷ சாராயம் அருந்தி 58க்கும் மேற்பட்டவர்கள் மரணமடைந்து உள்ளனர். மருத்துவமனையில் 200க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இது வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திடீர்னு வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த விஷ சாராயம் என்பது வந்து புதுச்சேரி மாநிலத்திலிருந்து கடத்தி வரப்பட்டது, இந்த விஷ சாராய சாவுக்கு வந்து புதுச்சேரி மாநிலம் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். அவர் முதலமைச்சர், அவர் எது வேணாலும் சொல்லட்டும். அதே போன்று அவரே சொல்லும்போது ஆந்திராவில் வந்து கடத்தி வரப்பட்ட சரக்குன்னு சொன்னார். அப்போ தமிழகம், புதுச்சேரி, ஆந்திரா என்று 3 மாநிலங்களில் இதில் வந்து சம்பந்தப்பட்டு இருப்பதால் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தவறான செயலை அங்குள்ள சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரித்தால் இதில் நியாயம் கிடைக்காது என்று சட்டமன்றத்தில் ஆண்மையுடன் தெரிவித்து அரசை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்காக வலியுறுத்தி வருகிறார். 60க்கும் மேற்பட்டவர்கள் ஸ்டாலின் அவர்களே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பதவி விலகு. டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக திமுக முதலமைச்சரின் புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்தியா கூட்டணி தலைவர்களை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். புதுச்சேரி மாநிலத்திலே மீன்பிடி விஷசாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம். வேண்டும், விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும். சிபிஐ விசாரணை வேண்டும். விசாரணை நடத்த கழக பொதுச் செயலாளரின் கோரிக்கையை ஏற்று இந்தியா திமுக அரசை டிஸ்மிஸ். விஷசாராய விற்பனையை தடுக்காத தமிழக திமுக அரசை கண்டிக்கிறோம். துணை போகாதே, துணை போகாதே விஷசாராய அவர்களே.